துலாம் லக்னத்தில் துலாம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு இன்று முதல் 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை வக்ரநிலையில் சஞ்சரிப்பதன் காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். வக்ரநிலையில் இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் மீனம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி வக்ரகதியில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ஒருவர் மட்டும்தான் பிரபல யோகாதிபதி. இன்னும் சொல்லப்போனால் சனி வீட்டில் ராகு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அதிகாரமும் ஆளுமையும் மிக்க உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கு பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உள்ளது. இந்த காலகட்டத்தில் புதிய உங்களுக்கு பிடித்த நல்ல மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். தற்போது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் எந்தவிதமான கெடுபலன்களும் இருக்காது. பொதுவாக பத்தில் குரு இருப்பது சாதகமற்ற சூழ்நிலையென்றாலும் தற்போது அவர் தன்னுடைய உச்சவீட்டில் உச்சநிலையில் சொந்த நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் அவர் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்வதாலும் குருவால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களே நிறைந்து கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். குரு 10ஆம் இடத்தில் சுமார் 4 மாத காலகட்டங்கள் வக்ரநிலையில் பயணிக்கும்போது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. குரு சனி கேது ராகு போன்ற வருடகிரகங்களின் அமைப்பு காரணமாக இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் மாறுதல்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் மூத்த அதிகாரிகள் நிர்வாகத்தினர்களுடைய ஆதரவு பக்கபலமாக இருக்கும். குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக நடந்தேறும். ஏனெனில் 10ஆம் இடம் என்பது சுபநிகழ்வுகளை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தில் குரு மிகப்பெரிய அளவிலான வேகமெடுத்து வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். கடந்த காலங்களில் வீடு கட்ட ஆரம்பித்து முடிக்க முடியாமலிருந்து கொண்டிருந்த வீட்டை இந்த தருணத்தில் கட்டி முடிக்க முடியும். உங்களுடைய பெயரில் எழுத முடியாத சொத்துக்களை இந்த காலகட்டத்தில் இனிதாக எழுதிக்கொள்ள முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முழு திறமைகளும் வெளிப்படும். இன்னும் சொல்லப்போனால் இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து உங்களுடைய நேர்த்திக்கடன்களை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கும்.
உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்தால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அபரிவிதமாக பெற முடியும். இந்த குரு வக்ரகதி காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் தடைகளையும் தாமதங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த சுபநிகழ்வுகள் எந்தவிதமான தங்குதடையுமில்லாமல் எளிதாக கைகூடி வரும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உயர்கல்வி படிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வெளிநாட்டிற்கு சென்று சிறப்பு உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த தருணத்தில் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டுமென்றாலோ வீட்டிற்கு போர் போட வேண்டும் என்றாலோ புதிய இடம் புதிய வீடு புதிய வீட்டுமனை நிலம் சொத்து என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலே காரிய வெற்றிகள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் புதிய வீடு கட்டி அந்த சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் சொந்த இடத்திலேயே உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை வாடகை கட்டிடத்திலிருந்து மாற்ற முடியும். குரு 10ஆம் இடத்தில் வக்ரகதியில் 9ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான யோகபலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். குருவீட்டில் சனி அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் உயர்வு என்பது கண்டிப்பாக உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு என்பது கண்டிப்பாகவே கிடைக்கும். குரு உச்சம் பெறும்போது அவர் எந்த இடத்தில் பயணித்தாலும் அவருடைய பலத்தை இழக்க மாட்டார். எனவே உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் என எதையும் குறைக்க மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செல்வம் செல்வாக்கு பணம் பெயர் புகழ் கௌரவம் என அனைத்தும் உச்சநிலைக்கு செல்லும். உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த தருணத்தில் குரு உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு நிலையை கண்டிப்பாக வாரி வழங்குவார். உங்களுக்கு எல்லாவிதங்களிலும் எல்லா பணிகளிலும் பக்கபலமாக தக்கதருணத்தில் உதவிகரமாக ஆதரவாக கண்டிப்பாகவே இருப்பார். குரு 10ஆம் இடத்தில் வக்ரகதியில் பின்னோக்கி 9ஆம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் 9ஆம் இடத்தின் காரகத்துவங்களுக்காக அதிக யோகபலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். குருவால் எந்த விதமான கெடுபலங்களும் உங்களுக்கு இருக்காது. ஏனெனில் குரு தற்போது 10ஆம் இடத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் உச்சநிலையில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் குரு நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகம் தோஷமில்லாத கிரகம் என்பது மட்டுமில்லாமல் பகைகிரகங்களே இல்லாத ஒரே கிரகம் பிரமாண்ட கிரகமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் குரு மட்டும்தான்.
இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தடைப்பட்டுக் கொண்டிருந்த தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பணிகளும் எளிதாக வெற்றிகரமாக நடந்திடும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபநிகழ்வுகள் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் கல்வியில் உயர்கல்வியில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் அபரிவிதமாக கிடைக்கும். ஏனெனில் புத்திரகாரகரான குரு தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உச்சவீட்டில் வக்ரகதியில் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது அருமையான அற்புதமான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த குரு வக்ரகாலகட்டத்தில் சனி அபரிவிதமான பலத்துடன் 6ஆம் இடத்தில் பயணிக்கிறார். அவர் மீண்டும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள் வருவதற்கு சுமார் 30 வருடங்களாகும். எனவே இந்த தருணங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உச்சபட்ச உயர்வை கொடுக்காமல் சனி 7ஆம் இடத்திற்குள் நுழைய மாட்டார். இந்த தருணத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் தானாக உங்களை வீடு தேடி வரும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் காரிய வெற்றிகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. சனி பயணிக்குமிடம் விருத்தி அடையும். 6ஆம் இடம் உத்தியோகம் தொழில்ஸ்தானம். எனவே உங்களுக்கு புதுவேலை நிரந்தர வேலை நிறைந்த வருமானம் கண்டிப்பாகவே கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல வேலையமைவது மட்டுமில்லாமல் வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் சொந்த நாட்டிலிருந்து வேறு நாட்டிற்கோ அல்லது ஒரு நாட்டிலிருந்து மற்றுமொரு நாட்டிற்கு சென்று பணவரவுகளை அதிகமாக சம்பாதிக்க வேண்டுமென்றால் இந்த தருணத்தில் அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. ஏனெனில் தொழில்ஸ்தானத்தில் குரு பயணிப்பது குருவீட்டில் அந்நியகிரகமான சனி அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டுக்காரரான ராகு சனி வீட்டில் அமர்ந்து கொண்டிருப்பதும் அற்புதமான பிரமாதமான அமைப்பாகும். எனவே வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அபரிவிதமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கு வீடு நிலம் சொத்து வாங்குவதற்கு நல்ல வசதி வாய்ப்புகள் நிறைந்த சொந்த வீட்டில் மாறுவதற்கு அதிர்ஷ்டங்களும் உண்டு. 10ஆம் இடத்திற்குள் குரு இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. சொல்லப்போனால் இந்த தருணத்தில் உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். தற்போது குரு 10ஆம் இடத்தில் உச்சநிலையில் வக்ரகதியில் பயணிக்கும்போது அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமே இல்லாமல் அடுத்தபடியாக ஜூன் மாதம் 2026 குரு பெயர்ச்சியாகும்போது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் நுழையும் போதும் அமோகமான முன்னேற்றங்கள் உண்டு. எனவே இன்று முதல் சுமார் 1.5 வருடகாலங்களில் உங்களுக்கு குரு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுத்து கொண்டே இருப்பார்.
கடந்த காலங்களில் குரு உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் 2025 14ஆம் தேதி மே மாதம் முதல் பயணித்துக் கொண்டிருந்தார். 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் அதிசாரமாக அவருடைய உச்சவீடான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் நுழைந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் 11ஆம் தேதி மார்ச் மாதம் 2026 முதல் மறுபடியும் அவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் குரு சனி ராகு கேது போன்ற வருடகிரகங்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்வு நிலைகளை முன்னேற்றங்களை பணவரவுகளை ராஜயோக வாழ்க்கையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அதிர்ஷ்டமாகும். கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பது அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் எத்தனை எதிர்ப்புகள் போட்டிகள் பொறாமைகள் சூழ்ச்சிகள் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயித்து ராஜயோகத்தை கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். உங்களுடைய கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பேங்க் அக்கவுண்டில் பண இருப்புகள் அபரிவிதமாக உயரும். உங்களுடைய பணப்பெட்டி நிறைந்து வழியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி சந்தோஷமானந்தம் இனிமை மனநிம்மதி அபரிவிதமாக கிடைக்கும். ஏனெனில் குரு பத்தில் உச்சநிலையில் வக்ரகதியில் வேகமெடுத்து சனியை பார்ப்பது சிறப்பு. எனவே இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு யோககாலம். துலாம் ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் 7வது ராசி. உங்களுடைய துலாம் ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடியவர் கலைக்குகாரகன் காதலுக்குகாரகன் பணத்திற்குகாரகன் சுகபோகங்களுக்குகாரகன் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்களும் சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும் விசாகம் நட்சத்திரம் 1 2 3 பாகங்களும் இந்த துலாம் ராசிக்குள்ளடங்கும். பெயருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு எப்படியாவது உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களான நீங்கள்தான். 64 ஆயக்கலைகளில் ஏதேனும் ஒரு கலையில் அபரிவிதமாக பிரசித்தி பெற்று விளங்குபவர்களாக இருப்பீர்கள். பூமியோகம் வாகனயோகம் உடையவர்கள் நீங்கள்தான். மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கங்கள் உள்ள இடத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் நீங்கள்தான். செல்வசெழிப்புடன் சுகபோகங்களுடன் செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். வீடு வாசல் போன்ற நல்ல வாழ்க்கை தரத்தை கொண்டவர்கள் நீங்கள். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் உயர்வான சிந்தனைகளை உடையவர்கள். கலகலப்பானவர்கள் அழகானவர்கள். நேர்மை நீதிகளை பின்பற்றக்கூடியவர்கள். துலாம் ராசிக்காரர்களான உங்களுடைய சின்னம் தராசு. எனவே நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். உண்மையை மட்டுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள்தான். இப்படிப்பட்ட குணாதிசயங்களையுடைய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு வக்ரகதி காலகட்டத்தில் குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டகரமான ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று கண்டிப்பாக கூற முடியும்.